இங்கே பிரச்சனை என்ன? தேசிங்கராஜா கோட்டை என்னும் போதும் பேசாம இருந்து விட்டு, மராட்டியன் கோட்டை என்னும் போதும் பேசாம இருந்து விட்டு, சீமான் வந்து இது கோனேரி கோன் என்னுடைய பாட்டனின் கோட்டை என்று சொல்லும் போது, இல்லை அது செஞ்சிக்கோன், செஞ்சியர்கோன், காடவன் கோன் என்று வருகிறது, அது வன்னியர் கோட்டை என்று வந்தால் எங்களுடைய நிலைப்பாடு அது கோனார் கோட்டை, வன்னியன் கோட்டை. ஆனால் எங்களுக்கு எங்களின் நிலைப்பாடு இது இல்லை, அந்நியன் கோட்டை என்பதுதான். அது கோனார் கோட்டையா இருக்கு, வன்னியன் கோட்டையா இருக்கு, அதுல எனக்கு பிரச்சனை கிடையாது.
எல்லாரும் சீமான் அவர்களுடைய அந்த பேச்சை பார்த்திருப்பீங்க. அதாவது வந்து செஞ்சிக்கோட்டையை கட்டுனது வன்னியர்களா இருந்தாலும் சரி, இல்ல கோனார்களா இருந்தாலும் சரி, அது பிரச்சனை கிடையாது. அதை கட்டுனது தமிழர்கள் அப்படின்றது தான் இங்க விஷயத்தை நாம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாரு. சரி, இதே இடத்துல இன்னைக்கு காடவர்களை பற்றியும் வன்னியர்களை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பேசுறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர்கள் வன்னியர்களாகிய நாம தான். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி பல வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல எதிர்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக தெரிவிச்ச பின்னாடி தான் இன்னைக்கு சீமான் அவர்களே வந்து இந்த ஒரு பேச்சை வந்து அவ்வளவு பெரிய கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியரை பற்றி அங்க பேச வேண்டிய நிர்பந்தம் ஏன் ஏற்பட்டிருக்குன்னா, செஞ்சியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய கோட்டை தான், புரியுதுங்களா? வன்னியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள். ஸோ அங்க வன்னியர்களை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை உருவாக்கிடும் அப்படின்ற எண்ணத்துல தான் இன்னைக்கு இந்த பேச்சை வந்து பேசியிருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி இன்னும் உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த கோன் தான் செஞ்சிக்கோட்டையை கட்டினார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் உறுதியா சொல்றாரு. அதையெல்லாம் தாண்டி ஆனந்த கோனுடைய வாரிசுகள் வந்து பார்த்தீங்கன்னா 300 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டதாக வந்து பார்த்தீங்கன்னா சில கற்பனை விஷயமும் சொல்றாரு. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஆனந்த கோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டிருக்கா, 300 வருஷமா அவனுடைய வம்சாவளிகள் ஆண்டிருக்காங்கன்னா அவர்கள் கட்டிய கோயில்கள் எங்க, அவர்கள் கொடுத்த தானங்கள் எங்க, அவர்கள் நிறைய பேருக்கு வந்து நிறைய தானங்கள் கொடுத்திருப்பாங்க, கோயில்களுக்கு கொடுத்திருப்பாங்க, மக்களை சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு அவர்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஏன்னா ஒரு அரசன் இருக்கான் அப்படின்னா அரசனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிற்றரசர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆட்கள் இருப்பாங்க. அப்படி யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகோன் பெயராலேயோ ஆனந்த கோன் பெயராலேயோ கோனேரி கோன் பெயராலேயோ ஏதாவது தமிழகத்துக்குள்ள எங்கேயாவது எந்த கோயில்களையாவது இதாவது கல்வெட்டுகள் நீங்க சொல்ற காலகட்டத்துல இங்க தமிழகத்துக்குள்ள இப்படியாப்பட்ட பெயர்ல இப்படியாப்பட்ட இடத்துல இந்த பெயர்ல வந்து பார்த்தீங்கன்னா தானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நிலதானமா இருக்கலாம், இல்ல வந்து ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், இல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு தானம், ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். இப்படி எந்த இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா காடவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் இருக்கு, தானங்கள் இருக்கு, காடவர்களுடைய மிகப்பெரிய கோயில்கள் இருக்கு. ஏன் நீங்க நடராஜர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அதோடைய தெற்கு கோபுரமும் கிழக்கு கோபுரமும் யார் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினது அப்படின்னா இதே காடவராயர்களுடைய வம்சாவளியில வந்த கோப்பெருஞ்சிங்க பல்லவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கோபுரங்களையும் வந்து நடராஜ பெருமானுக்காக கட்டியிருக்கிறான். புரியுதுங்களா? இவ்வளோ பெரிய, அதாவது நடராஜர் கோயிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோபுரங்களை எடுத்த காடவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டையை கட்டலை. புரியுதுங்களா? ஆனந்த கோன் தான் கட்டியிருக்கிறார் அப்படின்னா ஆனந்த கோன் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையை மட்டும்தான் கட்டினாரா? அந்த கோட்டையை கட்டுறதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு புதையல் கிடைச்சதா? மீதி கட்டுறதுக்குலாம் அவருக்கு புதையல் கிடைக்கலையா? அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த புதையலும் கிடைக்கலையா? அதனால அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயிலும் கட்டலையா? எந்த தானங்களையும் கொடுக்கலையா? சீமான் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பேசக்கூடாது. அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காமெடி என்ன அப்படின்னா, கிருஷ்ணகிரி வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, கிருஷ்ணகோன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து கிருஷ்ணகிரியை ஆண்டானா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு வந்து கிருஷ்ணகிரி அப்படின்னு பேர் வந்துச்சான். எவ்வளவு பெரிய காமெடி தெரியுங்களா? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நானும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவன் தான். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கிருஷ்ணகிரி அப்படின்ற பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தது அப்படின்னா, இங்க அதிகப்படியான மலை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா இடம் தான் கிருஷ்ணகிரி. புரியுதுங்களா? கிருஷ்ணா அப்படின்ற பெயர் அப்படின்றது கருப்பு அப்படின்ற பொருள். கிருஷ்ணனையே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கண்ணனை வந்து ஏன் கிருஷ்ணர் அப்படின்ற அழைக்கிறாங்க அப்படின்னா, கருப்பு, கருமை நிறத்தவன் அப்படின்னு சொல்றது தான் சமஸ்கிருதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அப்படின்னா கருப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொருள்படும். புரியுதுங்களா? அதனால தான் தாய் திரௌபதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணை அப்படின்ற பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவ கரிய நிறத்தவள் அப்படின்ற விஷயத்துக்காக அந்த பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. புரியுதுங்களா? இந்த கிருஷ்ணா அப்படின்றது வந்து கிருஷ்ணகிரியை ஏன் குறிக்குது அப்படின்னா கருப்பு மலைகள், இன்னும் சொல்ல போனா கிரைனைட் அதிகம் உள்ள இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர். புரியுதுங்களா? அதிகப்படியான கருப்பு கற்கள், அதை தான் இன்னைக்கு கிரைனைட் அப்படின்னு சொல்றோம். அந்த கருப்பு மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் இருந்த இடம் தான் வந்து இந்த ஊர். ஸோ அதோடைய பிம்பமாகவும் கிரி என்றால் மலை. புரியுதுங்களா? கருப்பு மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்த இடம் அப்படின்றதுனால தான் கிருஷ்ணகிரி அப்படின்ற பெயரோட வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்பட்டுட்டு இருக்கு. புரியுதுங்களா? கிருஷ்ண கோணம் ஒருத்தன் வந்தான், அவன் ஆண்டான், அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது கிருஷ்ணகிரி அப்படின்னு எந்த இடத்துலையும் எந்த கல்வெட்டுகளையும் எந்த ஒரு விஷயத்திலையும் சொல்லப்படலை. புரியுதுங்களா? அதிகமாக கிரைனைட் உள்ள மலைகள் அப்படின்றதுனால கிருஷ்ணகிரி அப்படின்னு அழைக்கப்படுது. அதனால இந்த தற்குறித்தனமான விஷயங்களை பூரா சீமான் அவர்களுக்கு யாராவது சொன்னாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆராயணும், இதெல்லாம் சரியா, இதெல்லாம் வரலாறா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஒரு முறை நீங்க யோசிச்சு பேசணும் அப்படின்னு அன்பான ஒரு வேண்டுகோளா வன்னியர் சமூகத்தை சார்ந்த நாங்கள் வந்து சொல்லிக்க விரும்புகிறோம். அதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு இனிப்பான ஒரு செய்தி. இன்னைக்கு பல விஷயங்களை வந்து செஞ்சிக்கோட்டையை பற்றி வந்து சீமான் அவர்கள் பேசியிருக்கிறாங்க, வன்னியரை பற்றியும் பேசியிருக்கிறாங்க, காடவர்களை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த செய்திகளும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு முழு காணொலியா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் வச்சு நாம வரலாற்று ரீதியாக ஒரு விளக்கத்தை கொடுக்க போறோம். அதனால கண்டிப்பா நாளை எதிர்பாருங்கள். நம்மளுடைய சேனல்ல சிறப்பான தரமான சம்பவம் இருக்கு. நன்றி. அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்?
சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.